வணக்கம், இது Tamil dialogue two point O. இந்த வந்திருக்கிற மூணாவது promo பார்த்தேன், என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு புரியல. அந்த பக்கம் வந்து ரயானை போட்டு அடிச்சு அங்கேருந்து டிடிஎஃப் கார்டை பறிச்சு இந்த பக்கம் முத்துக்கிட்ட கொடுப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு இப்படி எதிர்பார்த்துட்டு இருந்தா அவரு அப்படியே வேற ஒன்று பண்ணிட்டு இருக்கிறாரு. இந்த மன்றம் டாஸ்க் ஒன்று வச்சாங்கல்ல, அதில் நடந்த விஷயத்தை தான் பேசுறாரு. அங்கே என்ன நடந்துச்சு? அங்கே வந்து சிங்கிளாக விளையாட முடியாது, டீம் அப் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அருண் ஸ்டார்ட் பண்ணேன்னு அவரே சொல்லிட்டாரு அருண். அப்புறம் இங்கே அஞ்சு பேர் நாலு பேர் டீம் பண்ண முடியாது அப்படின்னு ரயான் சொல்ல, மஞ்சரி வந்து சொன்னாங்க மூணு மூணு பேராக பண்ணலாமே, ஒம்பது பேர் தானே இருக்கிறோம் ஆட்டத்தில், ராணும் வெளியே இருக்கிறார்ல அப்படின்னு அவங்க சொன்னாங்க. அதுக்கப்புறம் மூணு மூணு பேர் டீம் போட்டாங்க. இந்த டீமில் வந்து இப்போ ஹையஸ்டாக இருக்கிறது இன்னொன்று வேற, இவர் வேற வந்து கேட்டார், ரயான் வேற வந்து இந்த பக்கம் அலைன்ஸ் அப்படின்லாம் வேற கேட்டிருந்தாரு. மஞ்சரி முத்து நம்மலாம் டீம் போட்டுக்கலாம் அந்த டாக்ஸ் தான் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அங்கே கேட்டார். அப்போ இவர் வந்து அருண் விஷால் பக்கத்தில் இருந்தாங்க. அப்போ வந்து இல்லை நான் இங்கே விளையாட போகிறேன்டா அப்படின்னு இவர் சொல்லியிருந்தாரு. ஸோ அப்படி இப்படி போயிருந்தது. அங்கே வந்து பார்டரை தாண்டி விஷால், அருண், ரயான் இவங்க போயிட்டாங்க. அப்போ வந்து வெளியே போயிட்டாங்க, உள்ளே வரணும், ஹோல்டு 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 அப்படின்னு சொன்னார். ஸோ அப்போ தான் பார்த்தீங்கன்னா இவங்க பவித்ரா பவித்ராவை இவங்க கண்டுக்கவே இல்லை. இவங்க டார்கெட் லிஸ்ட்லேயும் பவித்ரா இல்லை. ஏன்னா பவித்ரா ஜீரோ பாயிண்ட்ல இருக்கிறாங்க, ஹையஸ்ட் பாயிண்ட்டை பிடுங்கணும் அப்படிங்கிறது தான் அவங்க டார்கெட்டாக இருந்தது. ஸோ பவித்ரா குறுக்க மறுக்க வந்து முத்து இதை பிடுங்கினாங்க. ஹோல்டு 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 அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் தான் பிடுங்குறாங்க. அதுக்கப்புறம் ஜாக்லின் மஞ்சரியே அங்கே கோவப்பட்டாங்க, அதான் ஹோல்டு சொல்லிட்டாங்களா எதுக்கு வந்து பிடுங்குற அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ பவித்ராவும் சொன்னாங்க எடுத்து ஒட்டிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இங்கே யாருக்கெல்லாம் தெரியாது அப்படின்னு கேட்டால் ரெண்டு பேருக்கு மட்டும் க்ளோஸ்அப் வைக்கிறாங்க, அதாவது ஷார்ட்டு டூ ஷார்ட்டு. யார்? விஷாலு, அருண். அப்போ தானே அவங்களுக்கு ஆக்சிடென்ட் ஆச்சு, வெளில அவங்க போனாங்கல்ல. ஸோ அவங்க ரெண்டு பேரும் இப்போ தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இந்த எல்லாருக்குமே தெரியுமே, சம்மந்தப்பட்ட பவித்ராவுக்கும் தெரியுமே, அவங்க தானே ஒட்டிக்கோ ஒட்டிக்கோன்னுலாம் சொன்னாங்க. இப்போ அவர் சொல்கிறாரு, சார் இந்த மாதிரி சார் ஹோல்டுன்னு சொன்னதுக்கப்புறம் பறிச்சாங்க சார், ஸோ அதனால அது தப்பாக தெரிஞ்சது எடுத்து ஒட்டினேன் சார் அப்படின்னு சொன்னால், நீங்கள் ஒன்றும் ரெஃப்ரி கிடையாது அப்படிங்கிறாரு. இப்போ என்ன சொல்ல வராரு? ரெண்டு பேர் மூணு பேர் வெளில போயிட்டாங்க, கிட்டத்தட்ட அங்கே பார்டரை விட்டு வெளில போயிட்டாங்க. இப்போ அவங்க போனாலும் நீங்கள் பாட்டுன்னு விளையாட்டுருங்க அப்படின்னு சொல்கிறாரா? அதெல்லாம் பிக் பாஸ் வந்து சொல்லுவாருன்னு சொல்கிறாரா? இப்போ அடிபட்டாலும் நீங்கள் வந்து நிறுத்தக்கூடாதுன்னு சொல்கிறாரா? என்ன சொல்ல வராரு? நீங்கள் ஒன்றும் ரெஃப்ரி கிடையாது, நீங்கள் பாட்டுன்னு விளையாடுங்க, விளையாடி இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாரா? ஹோல்டு ஹோல்டுன்னு சொல்லிட்டு அவரை யாரோ பறிக்க வரும்போது ஹோல்டு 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 அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இவங்க அன்ஷிதா அந்த செங்கல் டாஸ்கில் பண்ணாங்கல்ல, இங்கே வந்து மஞ்சரியும் ஜாக்லினும் ஹெவியாக போட்டு லாக் பண்ணதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஐயோ வயிறு வலிக்குது வயிறு வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் விட்டதும் பார்த்தீங்கன்னா எழுந்து ஓடி போயிட்டு மறுபடியும் கேம்குள்ளே ஓடி வந்தாங்கல்ல, அந்த மாதிரிலாம் பண்ணலையே முத்து. இங்கே வந்து இவங்க பவித்ரா பின்னாடி இருக்கிறாங்க, இந்த பக்கம் வந்து வெளியே போயிட்டாங்க பார்டர் அப்படின்னு சொல்லிட்டு ஹோல்டு அப்படின்னு சொன்னார். திரும்ப அவங்க உள்ளே வரணும் அப்படின்னு ரீஸ்டார்ட் பண்ணுறதுக்காக தானே ஹோல்டு சொன்னார். இவங்களது போயிடும் இவரது போயிடும்லாம் ஹோல்டு சொல்லியே. ஸோ அவங்க எல்லாருமே பார்த்தாங்க இது தப்புன்னு சொன்னாங்க பவித்ரா கிட்ட. அதுக்கப்புறம் தான் அவங்களும் ஒட்டிக்கோ ஒன்னாங்க, இவர் ஒட்டினாரு. இவர் வந்து நீ யாரு ஹோல்டு பண்ணுறதுக்கு அப்படின்லாம் கேட்டுட்டு இருக்காரு.
என்னன்னு தெரில, என்ன மூட்ல இருக்காருன்னு தெரில. நண்பர் ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருந்தாரு, கமெண்ட்னா மெசேஜ் அனுப்பியிருந்தாரு. இங்கே வந்து புது வருஷம் ஆயிடுச்சு, பிறந்துருச்சு, விஜேஎஸ் திருந்திடுவாரு அப்படின்னு நினைச்சேன், ஆனால் திருந்தலை, தெலுங்கு படம் பார்த்துட்டு அப்படியே வந்திருக்கார் போல இருக்கு அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட அந்த மோட்ல தான் இருக்கிறாரு. இப்போ இன்னொன்று வேற கேள்வி இருக்குல்ல நமக்கு, இது வந்து எல்லாரும் பேசி வச்சு வெளியே போயிட்டா ஹோல்ட் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே போட்டுக்கிட்ட ரூலு. இதுக்கே இந்த அடின்னா அங்கே ஒருத்தன் ஃபவுல் கேம் எல்லாம் ஆடி நாலு பாயிண்ட் எடுத்தானே, அப்போ அவனுக்கு எந்த அளவுக்கு அடி இருக்கும்? இங்கே விஜய் சொல்றாரு, நீங்கள் வந்து நீங்கள் தப்புன்னு சொல்றது தப்பு கிடையாது, மேலேருந்து ஒரு குரல் கேட்கும், அந்த குரல் சொல்றது தான் தப்பு அப்படிங்கிறாரு. அந்த குரல் சொல்லியிருக்கலாமே, இல்லை இது தப்பு முத்து நீங்கள் வெளியேறிட்டீங்கன்னு. அந்த குரல் வந்து அந்த ஜார் டாஸ்க்லாம் சொல்லுச்சு, நீங்கள் வெளியேறிட்டீங்க ராணவ், நீங்கள் வெளியேறிட்டீங்க சௌந்தர்யா அப்படின்லாம். அதே போல் வந்து இங்கே சொல்லியிருக்கலாமே, ஏன் சொல்ல, இப்போ மட்டும் கத்துதா அந்த பல்லி அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம கேட்க தோணுது. ஏன் அங்கே சொல்லலை? ட்விஸ்ட்டு ட்விஸ்ட்டுன்னு நம்ம ஏதோ அந்த பக்கம் டிடிஎஃப்ல ட்விஸ்ட் இருக்குன்னு பார்த்தா இவங்க சம்மந்தமே இல்லாமல் முத்துக்கிட்ட எடுத்துட்டு போய் வச்சிருக்கிறாங்க அந்த ட்விஸ்ட்டை. இது அப்பவே அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிருக்கலாமே, நீங்கள் வந்து புது ரூல்லாம் போட வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு. அடிபடுறதுக்கான விஷயம் இருக்குங்க அங்கே, அதனால தாங்க அந்த ரூல் போடுறாங்க. இல்லைன்னா எல்லாருக்குமான ரூல் தானே, அது என்ன முத்துக்கான தனியான ரூலா? இதில் இவங்க கூட்டணி வந்து எப்படி போச்சு அப்படின்னு கேட்கும்போது பவித்ரா சொல்கிறாங்க, இந்த கூட்டணி வந்து முத்துவை ஜெயிக்க வைக்கிறதுக்காக போட்ட மாதிரி இருக்கு அப்படின்னு. முத்து அந்த மாதிரி ஸ்ட்ராட்டஜி போட்டு எப்போ எந்த டாஸ்கில் இங்கே வந்து ஜெயிச்சாரு? ஃபஸ்ட்டு டாஸ்க்கு அந்த ஃபயர் பிட்டில் பார்த்தோம். ஃபயர் பிட்டில் முதல் ரெண்டு பாயிண்ட் ரெண்டு ரெண்டு பாயிண்ட் வச்சுருந்தாங்க ராணவும் அருணும். முதல்ல அவங்கள தூக்கிட்டா எல்லாருமே ஜீரோவில் இருக்கிறோம், எல்லாரும் அப்போ கேம் ஆரம்பிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரை தூக்குனாரு. அதுக்கப்புறம் தான் ரயான் வந்து இவரை தூக்கிட்டானே. அதுக்கப்புறம் இப்போ மஞ்சரி வந்து சொல்கிறாங்க, ஏதோ ஒரு இடத்துல டைரக்ஷனை வந்து முத்து முடிவு பண்ணுற மாதிரி இருக்குது அப்படின்றாங்க, கேம் டைரக்ஷனை. இப்போ முத்து அவுட் ஆனார்ல ஃபயர் பிட் டாஸ்க் ரவுண்ட் ஒன்ல, அப்புறம் யார் அந்த டைரக்ஷனை முடிவு பண்ணது? இவர் தானே, ரயான் தானே முடிவு பண்ணாரு. அப்போ ரயான் முடிவு பண்ணுறாரு, முடிவு பண்ணுற இடத்துல இருக்கிறான், பாயிண்ட் எடுத்துட்டான் அப்படின்னு போது அப்போ இவர் வேற ஒன்று முடிவு பண்ண வேண்டியிருக்குல்ல. முதல்ல அவர் முடிவு பண்ணலையே. முதல்ல அந்த ரெண்டு பேர் பாயிண்ட் வச்சிருக்கிற ரெண்டு பேரும் டேபிளில் வச்சிருக்காங்க ரெண்டு ரெண்டு பாயிண்ட், அவங்கள தூக்கிட்டோம்னா நம்ம எல்லாருக்குமே வந்து கேம் ஸ்டார்ட் பண்ண கரெக்டாக இருக்கும் அப்படின்னு நினைச்சாரு. அவன் ரயான் போய் விஷாலை தூக்குவான் அப்படின்னு நினைச்சார் இவர். ஆனால் இவன் வந்து இந்த பக்கம் குத்துவான்னு அவர் எதிர்பார்க்கல. ஸோ அதுக்கப்புறம் லெவல் டூவில் வந்து இப்போ பாயிண்ட் அதிகமாயிட்டான், சொல்லி சொல்லி ஒவ்வொருத்தராக தூக்குனான். அப்போ அவன் தானே முடிவு பண்ணுறான். இப்போ இவர் முன்னாடியே ரயானை தூக்கியிருந்தா அப்புறம் இவர் தான் டிசைட் பண்ணியிருப்பாரு. அப்போ இன்னும் ஹெவியாக வந்து அடிச்சிருப்பீங்களா? இப்போ ரயான் விளையானதுனால ரயான் தான் அங்கே வந்து எந்த பெண்ணை பெ பெண்களில் யாரை முதல்ல அனுப்பணும், மஞ்சரியை தான் அனுப்பிச்சான். ஸோ அப்படியே ஒவ்வொருத்தராக அனுப்ப, அப்புறம் பவித்ரா, அப்புறம் ஜாக்லின் அப்படி தானே வந்தது, அப்புறம் சௌந்தர்யா அப்புறம் தானே வந்தான். இப்போ அதே முத்து விளையாடி இருந்தால் அப்போ என்ன சொல்லியிருப்பீங்க? கேம் ஸ்பாயில் பண்ணிட்டான் முத்து அப்படின்னு இருப்பீங்களா? அப்போ அவன் ரயான் விளையாடினது வந்து அது கேம், ஏன்னா அவன் பவர்ஃபுல்லாக இருக்கிறான் அந்த கூட்டத்தில். முத்துவை எடுத்துட்டு பார்த்தோம்னா இப்போ அவன் முடிவு பண்ணுறான் யாரை அடுத்து தூக்கலாம் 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 அப்படின்னு.
அப்போ அது கரெக்டாக இருக்குது அப்படின்றீங்க. இப்போ முத்து பண்ணியிருந்தா அது தப்பாயிடும் ஃபுல்லாக இல்லை? ஸோ என்ன சொல்ல வராங்கன்னு தெரியல டைரக்ஷனை. அப்புறம் இன்னொன்று டீம் அப் பண்ணது பார்த்தீங்கன்னா அந்த லெவல் டூவில் லெவல் டூவில் டீம் அப் பண்ணி அஞ்சு பேரையும் தூக்கியாச்சு, ரயானையும் தூக்கியாச்சு அந்த அஞ்சு பேரில் இருந்தவொடனே. இப்போ அந்த அஞ்சு பேருக்குள்ளே விளையாடலாம் அப்படின்னு ஆரம்பிக்கும் போதே அங்கே ராணா வந்து முதுகில் குத்திட்டான். இந்த மாதிரி ஒரு ஒரு டாஸ்க்லேயும் முதுகில் குத்துறோம். ஸ்ட்ராட்டஜிலாம் கரெக்டாக போடுறாரு சூப்பராக. ஆனால் வந்து அதுக்குள்ளே தான் யாராவது ஒருத்தன் முதுகில் குத்திடுறானே. இப்போ மஞ்சரி பண்ணுறதும் கிட்டத்தட்ட அந்த மாதிரி தானே இருக்குது. மஞ்சரி எதுவாக இருந்தாலும் முத்துக்கு நேரடியாக சொல்லக்கூடிய இடத்துல இருக்கிறவங்க, இது தப்பு இது சரி அப்படின்னு. அப்படி இருக்கும்போது பவித்ரா நமக்கு தெரியும் அது புலம்பல் பவித்ரா அப்படின்னு, எப்படா எங்கடா கேப் கிடைக்கும் நடிக்கலாம் பர்ஃபார்ம் பண்ணலாம் அழுலாம் அப்படின்னு சொல்லிட்டு காத்துட்டு இருக்கிறவங்க. மஞ்சரிக்கு என்ன இருக்கு சொல்றதுல? இப்போ ஒரே சைடு இப்போ முத்து முடிவு பண்ற மாதிரி போகுது அப்படின்னா இவங்க அங்கேயே ஸ்டாப் பண்ணிருக்கலாமே மஞ்சரி. இல்லை முத்து இது இப்படி போகுது அப்படின்னு சொல்லியிருந்தா அவர் வேற ஒன்று மாற்றி இருக்க போறாரு, அப்டேட் பண்ணியிருக்க போறாங்களே ரூலை, அது ஏற்கனவே பண்ணாங்களே பண்ணியிருக்கிறாங்களே. அப்படி இருக்கும்போது ஏன் இங்கே வந்து இதை சொல்லணும்? ஏதோ ஒரு இடத்துல அவன் முடிவு அவங்க முடிவு பண்ற மாதிரி எங்கெங்க போச்சு? பாதி வரையும் போதுங்க. அதுக்கப்புறம் கூட இருக்கிற யாராவது முதுகுல குத்துறாங்க அந்த ராணுவ மாதிரி. அப்படி குத்தப்பட்டு வெளியே தான் வந்துட்டாங்க. அவர்கிட்ட எங்க இருந்தது பாயிண்ட்டு? மற்றவங்க தான் அந்த பாயிண்ட் எடுத்துட்டு போனாங்க. இதுல முத்து முடிவு பண்ற மாதிரி எங்க போச்சு? சம்மந்தமே இல்லாமல் இந்த பக்கம் போட்டு எதுக்கு அடிச்சுட்டு இருக்காங்கன்னு எனக்கு புரியல. சரி ஓகே, அவ்வளோ டெத்தாக நீங்கள் பார்க்குறீங்களே, அந்த குரல் வந்து சொல்லும் அப்படின்னீங்களே, அந்த குரல் ஏன் ரயான் ஃபவுல் பண்ணும்போது சொல்ல ஜார் டாஸ்கில் ஏன் அப்பெல்லாம் அந்த பல்லி கத்த மாட்டேங்குது? அதே போல் இந்த கிளாக் டாஸ்க்லேயும் ரயான் வந்து ஃபவுல் பண்ணும்போது ஏன் சொல்ல? ரெண்டு டாஸ்க்லேயும் ராணுவ தப்புன்னு சொல்லிட்டு அந்த பல்லி கத்துச்சு. இப்போ ஏன் கத்தலை? இவன் ரயான் பண்ணும்போது ராணுவ பண்ணும்போது கத்துற பல்லி ரயான் பண்ணும்போது ஏன் கத்த மாட்டேங்குது? ஏன் தெரிய மாட்டேங்குது? இல்லை தெரிஞ்சுக்கிட்டே நோட் பண்ணிட்டு வச்சிடுறீங்களா அமைதியா அப்படிங்கிற அந்த கேள்வி நமக்கு வருது இல்லை? அது காமெடியா சொன்னங்க, பிக் பாஸை குறைச்சி சொல்லணும் இல்லை. ஆனால் திரும்ப திரும்ப இதே பண்ணிட்டு இருந்தாருன்னா நம்ம அவரை அப்படிதானே சொல்லி ஆகணும். எப்படி நீங்கள் இவ்வளோ அப்பட்டமாக இவ்வளோ குறும்படங்கள் இருக்குது, எப்படி நீங்கள் வந்து டைரக்ஷன் டீமும் நோட் பண்ணதில்லை சோஷியல் மீடியாவில் என்ன நடக்குது அப்படின்னு? அப்போ இவ்வளோ குறும்படங்கள் இருக்குல்ல. இப்போ நீங்கள் முத்து அடிச்சது அவர் ஒன்றும் ரெஃப்ரி கிடையாது, நீங்கள் எப்படி ஸ்டாப் பண்ணலாம் அப்படிலாம் கேட்குறீங்க, ரொம்ப இன்டெப்த்தாக இறங்கி கேட்குறீங்க. இதே போல் அந்த டாஸ்க்லேயும் நீங்கள் கேட்டிங்கன்னா ஒரு பிரச்சனையும் இல்லை, கேட்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறோம் இப்போதைக்கு. ஏன்னா எபிசோடில் பார்க்கணும்ல, கேட்கலன்னா நாங்கள் இன்னும் சத்தமாக கேட்குறோம் வேற மாதிரி. ஸோ ரெண்டாவது promo பற்றின என் கருத்துக்கள் இவ்வளோ தான். நீங்கள் ஏதாவது சொல்ல நினச்சா அவங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.